நம்ம ஊர்ல பெண்கள் வேலைக்கு போய் சொந்த கால்ல நின்னாலே ஆச்சரியமா பார்க்கக்கூடிய பழக்கம் இன்னும் இருக்கு. ஆனா உண்மை என்னன்னா, தமிழ்நாட்டு பெண்கள் இந்தியாவிலேயே இல்லாத அளவுக்கு இன்னும் முன்னேறி போயிட்டே இருக்காங்க. அதுவும் பெரிய மோட்டார் கம்பெனிஸ்ல முக்கியமான டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட்லயே அவங்க வேலை பார்க்கறாங்கன்னா எவ்வளவு பெருமையான விஷயம் இது. ஒரு பெண் மட்டும் இல்லைங்க, 10 பெண்களுக்கு மேல ஒரு ரூபாய் செலவு கூட இல்லாம இந்த ட்ரைனிங்கை முடிச்சுட்டு அவங்களோட வேலை வாய்ப்பை உருவாக்கிக்கிட்டாங்க. நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிற ஜெயஸ்ரீ அவங்களோட எம்எஸ்சி கோர்ஸ் முடிச்சுட்டு ஸ்கில் ட்ரைனிங் கத்துக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. ஆனா பிரைவேட் கோச்சிங் சென்டர்ல போய் ஃபீஸ் கட்டி படிக்கிறது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. அப்போதான் அவங்க தமிழ்நாடு கவர்மெண்டோட வெற்றி நிச்சயம் ஸ்கீம் மூலியமா டிவிஎஸ் ட்ரைனிங் அண்ட் சர்வீசஸ்ல சிஎன்சி டர்னிங் ஆபரேட்டர் கோர்ஸ் முடிச்சாங்க. இதுல அவங்களுக்கு ஃபீஸ் இல்ல, ட்ரைனிங் முடிச்சிட்டாங்க அண்ட் அவங்களோட ஜாபும் அவங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. vellum tamil pengal வெறும் வார்த்தை மட்டும் இல்லைங்க, நம்மளோட டெபுட்டி சிஎம் udhayanidhi Stalin அவர்கள் நிறைய பெண்களோட வாழ்க்கைய இந்த ஸ்கீம் மூலியமா மாத்திருக்காரு. நம்ம டெபுட்டி சிஎம் udhayanidhi Stalin அவர்கள் vellum tamil pengal அப்படிங்கிற ஈவெண்ட் மூலியமா உங்க கனவை நீங்க அடையிற வழியை நம்ம உருவாக்கிக்கிறதுக்கான வழி ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு. இந்த ஈவெண்ட்ஸோட பெனிஃபிட்ஸை நம்ம அனுபவிக்கிற மாதிரி நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி இந்த லிங்க் மூலியமா நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு இந்த நல்ல விஷயத்த நிறைய பேருக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க.